ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிராமத்து style மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு குக்கருக்கு மாற்றி ஒரு ஸ்பூன் அளவு உப்பு கலக்கிக்கலாம். இதில் சேர்க்கறக்கு ஒரு மசாலா தயார் பண்ணலாம். மிளகா 10, கொத்தமல்லி 3 ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, கருவேப்பிலை 2 கொத்து. இது எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு 6 பல், இஞ்சி ஒரு துண்டு சேர்த்திக்கலாங்க. மிக்சியில் சேர்த்து இது மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. வெங்காயம் அரை கிலோ இது போல் தொளிச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் கண்ணாடி பதத்துக்கு. அதையும் அந்த மிளகோடு சேர்த்து இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிளகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம உப்பு சேர்த்து வதக்கின கறியோட இந்த மிளகை நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் அதோடு சேர்த்து கலக்கிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இதை 4 அல்லது 5 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ 5 விசில் வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம். மூடியை திறக்கும்போது குழம்பு மணம் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கலாங்க. கலக்கி திரும்பவும் அடுப்பில் வச்சுக்கலாம். குழம்புக்கு ஒரு தாளிப்பு தாளித்து கொட்டிக்கலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் 2 அல்லது 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நல்லெண்ணெயில் தாளித்தா மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம குழம்புக்கு தாளித்து கொட்டுறதுக்கு முதல்ல கொஞ்சமாக அரை மூடி தேங்காய் துருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இதோடு சேர்த்திக்கலாம். அப்போ குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டாலும் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு மறுபடியும் சுவையை அதிகமாக கூட்டி கொடுக்கும். வெங்காய மிளகா தாளிப்பை இதோடு சேர்த்திக்கலாங்க. இப்போ தான் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது போல் மட்டன் ரெசிபி நிறையா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஓவரால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். கிராமத்து style மட்டன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.